ஓம் முருகா சுப்பிரமணிய bujagam வேண்டுகோள் வரவேணுமடியேன் முனெசெந்தி நாதன் மணிமாலை கேயூர மசைகுண்ட லங்கள் பிரகாச மிகமாடை யுடையோடு கையிற் பிசகாத வடிவேலின் மிகுசோதி வீச மார்பில் நவரத்தின மணி மாலைகளுடனும் தோள்களில் ஆபரணங்களுடனும் கையில் குறி பிசகாத வடிவேலின் மிகுசோதி வீசவும் செந்திலாதிபன் அடியேன் முன் தோன்றி என்னை உய்விக்க வேண்டுகின்றேன். தோத்திரங்கள் குமரா எனச்சங் கரன் கைகள் நீட்டக் குதித்தம்மை மடிநின்று பரனை தமியிக்கொண் டமரா மகிழ்ந்தாடு செந்தூரில் எம்மான் அழகான மழமேனி மறவாது நினைவேன். அம்மையின் மடியில் மழமேனியுடன் முருகன் வீற்றிருக்க குமரா என்றழைத்துச் சங்கரன் கைகளை நீட்டுகின்றார். அம்மையின் மடியினின்றும் முருகன் குதித்துச் சென்று அப்பனை தழுவிக் கொண்டு மகிழ்ந்து கூத்தாடுகின்றார். இவ்வாறு பரனை தழுவிக்கொண்டு மகிழ்ந்து விளையாடுகின்ற செந்தூரனாகிய எம்பிரானின் அழகான இளமேனியை நான் மறவாது நினைப்பேன். அமரா அமர்.